அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரியவர்களே, எல்லாம் நல்லா இருக்கேன் மாஷா அல்லாஹ். உம்ராவுடைய பயணத்தில் இருக்கோம். பஹ்ரைனுடைய விமான நிலையத்தில் வெயிட்டிங்கு. இப்போ உணவுக்காக நம்ம பார்த்தோம்னா வெயிட்டிங்குடைய இந்த நம்ம டிக்கெட்டை வந்து இங்கே கல்ஃப் ஏர்னு சொல்லி கவுண்டர் இருக்குது, அங்கே கொடுத்தோம்னா இது மாதிரி Free டோக்கன் டிக்கெட் மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க அடித்து. இங்கே உள்ள கடைகளில் நம்ம தேவையான உணவுகளை நம்ம வாங்கிக்கலாம். அது அந்த ஏற்பாடு இங்கே இருக்குது. நிறைய பேருக்கு தெரியாது. அவங்க இங்கே உள்ள விலையை தீனாத இதில் கூடுதலாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு பசியாகவும் இருந்துருவாங்க. இது போன்ற ஏற்பாடு பஹ்ரைனுடைய விமான நிலையத்தில் இருக்குது. அது குறிப்பிட்ட டயத்தில் மட்டும்தான் இருக்குது.
10 ஹவர். 10 ஹவருக்கு மேலே.
ஆமாம், 10 ஹவர்னு இல்லை, ஓரளவுக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டில்
8 ஹவருக்கு மேலே.
அதில் வந்து கல்ஃப் ஏரில் வர்றவங்களுக்கு தான் அந்த ஏற்பாடு இருக்குது. அதையும் பார்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். நான் துவா செய்கிறேன். பஹ்ரைன் விமான நிலையத்தில் வெயிட்டிங்கில் உள்ளவங்க அவங்களுடைய டிக்கெட்டை கொண்டு வந்து இங்கே பதிவு பண்ணால் இலவசமாகவே டோக்கன் கொடுக்குறாங்க. அதில் உணவுகள் நம்ம அந்த டோக்கனை காட்டி வாங்கிக்கலாம். அது KFC பக்கத்தில் தான் அந்த இது பதிகிறாங்க. 18வது கேட்டுக்கு நேராக கல்ஃப் ஏர்னு சொல்லி போட்டு அங்கே கவுண்டர் போட்டு அதில் பதிஞ்சு கொடுக்குறாங்க. அந்த டோக்கன் வாங்கிட்டோம்னா நம்ம விரும்பின உணவுகளை அந்த கடையில் கொடுத்து நம்ம வாங்கிக்கலாம் ஃப்ரீயாகவே. ஃபுட்டு கார்டன் இருக்குது. இந்த பகுதியில் தான் அந்த டோக்கன் கொடுக்குறாங்க. தூரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும் கவுண்ட்ரு. இந்த கடைகளில் நம்ம அந்த டோக்கனை காட்டி எது வேணாலும் வாங்கிக்கலாம். பஹ்ரைன் விமான நிலையம் அவ்வளோ அழகாக இருக்குது மாஷா அல்லாஹ். விளையாட்டு மைதானமும் உள்ளே இருக்குது. பஹ்ரைன் விமான நிலையம் விளையாட்டு மைதானமும் உள்ளே இருக்குது. குழந்தைகளுக்கு பொழுதுபோக்கு அம்சம்.